இன்றைக்கி இந்த ஈவினிங் vlogல எனக்கு ரொம்ப பிடிச்ச இடத்த உங்களோட ஷேர் பண்ணுற போகிறேன். எனக்கு ரெண்டு இடம் ரொம்ப பிடிக்கும். ஒன்று நான் பிறந்து வளர்ந்த பொள்ளாச்சி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா என்னோட சொந்த ஊரான திருச்செந்தூர் ரொம்ப பிடிக்கும். இங்கே பொள்ளாச்சியில் நான் பிறந்து வளர்ந்த ஊர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு தான் நான் போகிறேனே. போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா பெட் ஷாப்பில் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொன்னதெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி வச்சுட்டு இருந்தேன். இந்த கெனல் வாஷு, டாக் ஃபுட்டு, ஏதாவது ட்ரீட்ஸ் இருந்தால் வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. ட்ரீட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கு தான் இருந்தது, டாகுக்கு ஒன்றுமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எதுவும் வாங்காமல் சானியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்னிக்குன்னு ஸ்பெஷல் ஃபுட்டு. டாக்டரும் வந்து பார்த்திங்கன்னா சானியா ஆசிர் ரெண்டு பேரும் எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டாங்க. ஸோ அவங்கள பற்றி சொல்லிட்டு ஒரு மெடிசன் கூட டாக்டர் சொன்னாங்க, அதையும் வாங்கிட்டு இந்த யூனிவர்சல் பெட் கிளினிக்னு சொல்லிட்டு பொள்ளாச்சியில் இருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெட்ஸ்க்கு பார்க்குறோம். சூப்பராக பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 இடத்துல பார்த்தலாம் நல்லா இல்லை, கோயம்புத்தூர் தான் போவோம். பட் இங்கே இந்த டாக்டர் வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா இந்த டாக்டர்கிட்ட தான் பார்க்குறோம். Universal pet care. உங்களுக்கு யாருக்காவது பெட்ஸ் பொள்ளாச்சியில் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூனிவர்சல் பெட் கேர் போங்க, நல்லா பார்ப்பாங்க, சூப்பர் டாக்டர். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நான் பிறந்து வளர்ந்த ஊரில் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச வீடு. எனக்கு இந்த வீடு பற்றியும் உங்களோட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க. இந்த வீட்டில் வந்து எங்கள் அப்பா இருந்ததுக்கப்புறம் ஒரு 2 இயர்ஸ் வந்திருந்தோம். அப்போ நான் செடியெல்லாம் வைக்கிறதுக்கு தான் இந்த ஸ்லாப் போட்டது. நான் பிளான்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை ரெடி பண்ணோம். அதே மாதிரி இந்த சீத்தாப்பழம் வந்து பக்கத்து வீட்டு மரம், ஆனால் நம்ம வேணும்னா பழம் பிடிச்சிக்கலாம், அவங்களுக்கு சொல்லணும்லாம் அவசியமே இல்லை. நானும் ஏதாவது நல்லா விளைஞ்ச பழம் இருக்குமான்னு பார்த்தேன், ஒன்றும் இல்லை. ஒரு வாரம் 10 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். இது நல்லா விளைஞ்சு பறிச்சாதான் பழுத்தா டேஸ்ட்டாக இருக்கும், இல்லைன்னா நல்லா இருக்காது. அதுவும் மரத்துலேயே பழுக்க வச்சுட்டா இன்னும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஒன்றும் இல்லை, அதனால விட்டுட்டேன். அதே மாதிரி எங்கள் அப்பாவுக்கு இந்த நல்லூர்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து அப்போ ஒன்றும் பெருசாக தெரியல ஏன் அப்பா அப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் எப்போ அப்பா சொன்னதில் ஒரு விஷயம் இருக்குன்னு ஃபீல் பண்ணேன்னா, அப்பா இறந்தப்போ நாங்கள் இந்த வீட்டுக்கு தான் கொண்டு வந்திருந்தோம். ஏன்னா எங்கள் அப்பா அதுதான் எங்கள்கிட்ட சொல்லுவாங்கங்கிறதுனால இது ரொம்ப பிடிச்ச வீடு அவங்களுக்கு அப்படிங்கிறதுனால கொண்டு வந்திருந்தோம். அப்புறம் அம்மா இங்கே தான் வந்து ஒரு 20 to 40 days இருந்தாங்க. அப்போ எங்களுக்கு சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரி யாருமே இல்லை, இந்த ஊர்க்காரங்க தான். ஒருத்தங்க இவங்க அவங்கன்னெலாம் சொல்ல முடியாது, எல்லாருமே டைமுக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கறது, எங்களை வந்து அம்மா வந்து கன்சோல் பண்ணுறது, பேசுறது, ஒரு ஆறுதலாக இருந்தது வந்து இவங்க தான். அந்த டைம் தான் நான் ரொம்ப திங்க் பண்ணேன், என்னமோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இந்த இடமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மனசுக்கு நெருக்கமாக மாறுச்சு. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போச்சு. ஒரு 6 மந்த்லேயே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு 2 இயர்ஸ் இங்கே இருந்தோம். அப்போ தான் அந்த ஸ்லாப்லாம் செடி வைக்கிறதுக்கு போட்டது. அதே மாதிரி வீடு வந்து பார்த்திங்கன்னா வேணும்னா சொல்லுங்கள், ஒரு நாள் வந்து ஹோம் டூர் போடுறேன். இந்த வீடை கட்டினது வந்து ஒரே ஒரு மேசை, மற்ற எல்லா வேலையும் இந்த கலவன் கலக்கிறது, கல் தூக்குறது, இது எல்லாமே வந்து எங்கள் அம்மா அப்பா தான் பண்ணினாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே எங்க இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவோட ஹார்ட் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடை வந்து ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டாக இருக்குது எனக்கு. என்னோடய ரொம்ப பெரிய ஆசையை வந்து பார்த்திங்கன்னா என் லைஃப்பில் இங்கே வந்து இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி எங்கள் ஊருக்கு போகிறது பிடிக்குமோ அதே மாதிரி இந்த நல்லூருக்கு வர்றதும் பிடிக்கும். இப்போ வந்தது வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் ரூம்லேருந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சேன். இந்த decorative things, purse, note, sketch நிறையா இருந்தது. ஸோ அதெல்லாம் எடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டு வேணுங்கிறவங்களுக்கு கொடுத்துருன்னு சொல்லிட்டு இவள்கிட்ட தான் கொடுத்தேன். இவ பேர் கவிநேத்ரா. இங்கே வந்தாலே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மருதாணி வைக்கணும்னு தோணும், எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஸோ மருதாணி கேட்டேன், உடனே அவள் பொறிச்சு கொடுத்தா. அப்புறம் பிளான்ட்ஸு சுத்தமாக ஒன்றுமே இல்லை, கத்தாழை, துளசி, மணி பிளான்ட்டு, இதில் பேசிக்கான பிளான்ட்ஸே இல்லையா. ஸோ அங்கே இருக்கிறதுலாம் கொஞ்சம் கொஞ்சம் கட்டிங்ஸ் எடுத்துட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேணுங்கிறது வந்து ஒரு தயக்கமே இல்லாமல் ஒரு இடத்துல, இப்போ இது என்னமோ பெரிய விஷயம் இல்லை தான், ஒரு குட்டி குட்டியாக பிளான்ட்ஸ் தான் எடுக்கிறோம். ஆனால் அதையுமே ஒரு இடத்துல கேட்கறதுக்கு நமக்கு தயக்கம் இல்லாமல் இருக்கணும்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து உண்மையான ஒரு அன்பை காமிச்சா தானே நம்ம வந்து தயக்கம் இல்லாமல் எடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு இடம் தான் இது. மீன்வேல் வந்து பார்த்திங்கன்னா கவியோட அம்மா கனகாக்கா வந்து வேலையை விட்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்க வந்தோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட் வந்து அவங்க வேலை செய்கிற காட்டில் இருக்குது, அப்படியே எடுத்துகிட்டு போ அப்படின்னாங்க. இவ்வளோ எடுத்துகிட்டு போய் நான் எங்கே சாப்பிட போகிறேன், எனக்கு ஒரு 2-3 இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். உண்மையிலே நல்லா பெரிய ஸ்டார் ஃப்ரூட்டுங்க. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா புளிப்பே இல்லாமல் அவ்வளோ சூப்பராக இருந்தது. மல்லிகைப்பூ வந்து நாற்று எடுக்கலான்னு நினச்சோம், பார்த்தா புடுங்கினா வரவே மாட்டேன்ருச்சு. சரி வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு, அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா இன்டோர் பிளான்ட்டில் நான் வளர்த்துட்டு இருந்தது. ரொம்ப வருஷம் முன்னாடி வாங்கினதுங்க இது. பட் இன்னுமே அந்த பிளான்ட் வந்து அழிஞ்சு போகாமல் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. லைட்டாக ஒரு மண்ணில் இருந்தால் போதும், அப்படியே புதற மாதிரி வந்துடுது. இப்படி தான் ஃபஸ்ட்டு இதை வளர்க்க ஆரம்பித்தேன். இந்த மாதிரி தான் வீட்டில் இருக்கிற டப்பா இதெல்லாம் எடுத்து ரொம்ப க்ரியேட்டிவாக பிளான்ட்ஸ்லாம் வளர்ப்பேன். ஆனால் இப்போது 3-4 வருஷம் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக பிளான்ட்ஸ் பக்கமே நான் போகாமல் எல்லாம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி இனி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கார்டனை வந்து நல்லா ஆக்கணும். இந்த மரங்களும் நான் வச்சது தாங்க. சீத்தாப்பழ மரம் இங்கே ஒன்று இருக்கும், மல்லிகைப்பூ, முல்லை, அப்புறம் பிரியாணி இலை இருக்குல்ல அதோட செடி எல்லாமே இருக்கும். அப்புறம் கனகக்கா வந்து பார்த்திங்கன்னா துளசி செடி வந்து இருக்குதுன்னு பிடிங்கி கொடுத்தாங்க. அங்கே வச்சுருக்கிற மல்லிகைப்பூ நாற்று வந்து பார்த்திங்கன்னா இங்கே கனகக்கா வீட்டிலேருந்து எடுத்து வச்சது தான். நான் இங்கே இருந்தேன்ல அப்போ வந்து அந்த 2 இயர்ஸ் வந்து இருந்தோம் பார்த்தீங்களா, அப்போ வச்சது. அதே மாதிரி நான் போகும்போது பார்த்தீங்கன்னா கனகாக்காட்ட தான் அக்கா இந்த செடியை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போவேன். ஏன்னா கனகாக்கா செடியெல்லாம் சூப்பராக மெயின்டைன் பண்ணுவாங்க. இது வந்து அவங்க வளர்த்துற நாய் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்குன்னா அதுக்கு வந்து வேலைக்கு போயிட்டு அவங்க வந்தாங்கல்ல, ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கணுமாமா. எப்படி பாருங்க, வீட்டில் ஒரு சின்ன பையன் மாதிரி ஒரு டாக் வந்து எப்படி கேட்குது மனுஷன் மாதிரின்னு. உண்மையிலே அவங்களுக்கு வாய் மட்டும்தாங்க பேச முடியாது, மற்றபடி நம்மளோட ஃபீலிங்ஸ் எல்லாமே சேமு. அதே மாதிரி இந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா வத்துனதே இல்லைங்க நான் சின்ன பிள்ளையிலேருந்து. இப்போ மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே வரைக்கும் தண்ணி இருக்குது. எங்கேயாவது நிரம்பி வழியும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தண்ணி வரணும், அந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் பார்த்துருக்கேன். சும்மா குடத்தை வந்து மேலே போட்டு மோந்து தொட்டியில் எடுக்கிற மாதிரி தண்ணி எடுக்கலாம். ஸோ இந்த ஊருக்கு வந்துட்டாலே வந்து பார்த்திங்கன்னா நேரம் சர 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 சரன்னு போயிடும். இருட்டியே ஆயிடுச்சு நான் கிளம்பும் போது. கண்டிப்பாக போய் செடியெல்லாம் ஊன முடியாது, நாளைக்கு காலையில் தான் வைக்கணும். அது வரைக்கும் செடியெல்லாம் பத்திரமா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்கிறத மட்டும் நினச்சிட்டு போனேன். இந்த பல்லடம் ரோட்டில் பொள்ளாச்சியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரவுண்டானா கிட்ட வந்து ரோட்டில் ஒரு கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டி காய்கறி கிலோ 50 கிலோ 50ன்னு விற்பாங்க. நான் எப்போவுமே பெருசாக கண்டுக்க மாட்டேன். பட் கொஞ்ச நாளாக வந்து பார்த்திங்கன்னா கூட்டமாக இருக்கிறதையும் அவங்க ரொம்ப வருஷமாக விற்றுட்ருக்காங்களே, சரி எப்படி தான் இருக்கும்னு போய் பார்த்தேன். உண்மையிலே காய்கறிலாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷுங்க. நிறைய ஆப்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. எந்த காய் வேணாலும் எடுத்துக்கலாம். கேஜ் வந்து 50 ரூபாய். எந்தெந்த ரேஷியோவில் வேணாலும் எடுத்துக்கலாம். இது இவ்வளோ தான் எடுக்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லை, நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். எல்லாமே வச்சுருந்தாங்க. கேரட், பீன்ஸு, வெண்டைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. உண்மையிலே எனக்கே வந்து 3 kg 600 gram வந்தது. அப்புறம் கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலெல்லாம் நிறைய கொடுத்துட்டு அவங்க வந்து 200 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. இந்த வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு வாரத்துக்கு மேலே ஒரு 10 நாளாவது வரும். 10 நாளைக்கு 200 ருபீஸ்க்கு வெஜிடபிளுங்கிறது வந்து எனக்கு என்னமோ ரொம்ப வந்து நல்லதாக தான் படுது. நான் ஃபஸ்ட்டு டேங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிளான் பண்ணி எடுக்க தெரியல. பட் பிளான் பண்ணி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு ஒர்த்தான பையிங்காக தான் இருக்கும். பொள்ளாச்சியில் யாராவது இருக்கிறீங்க, நீங்கள் ஆல்ரெடி இந்த மாதிரி வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் தெரியல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் ஏதாவது அந்த டைமுக்கு ஈவினிங் டைமில் தான் போடுறாங்க. நீங்கள் பொள்ளாச்சி மார்னிங் டைம்லலாம் இருக்காதுங்க, ஈவினிங் டைம் வர்றீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கிறதையும் மறக்காமல் என்கிட்ட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். என்ன மாதிரியே என்ன இருக்கும் அப்படின்னு அசால்ட்டாக நினச்சி போகாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போங்க. சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது காய்கறி, அதை வந்து முக்கியமாக சொல்லியே ஆகணும். ஃபைனலாக வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வெளியே என்னதான் அது இதுன்னு நம்ம மைண்டில் நிறையா இருக்கும், டிராஃபிக் இருக்கும், போன ஒர்க்ஸோட தாட்ஸ் இருக்கும். பட் வீட்டுக்கு வந்தோன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரோட வார்ம் வெல்கமை பார்த்ததுக்கப்புறம் வேறு எதுவுமே மைண்டில் இருக்காது. மைண்ட் வந்து அவ்வளோ காம் ஆயிரும். உண்மையிலே நான் வந்து இந்த பக்கு வந்து 10 இயர்ஸ் வளர்த்ததில் வந்து என்னென்ன ட்ராபேக்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேங்க. பட் அதையும் நம்ம நோட்டீஸ் பண்ணணும். ஆனால் அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட ப்ளஸ்ஸையும் நோட்டீஸ் பண்ணணும் இல்லையா? அதில் இது வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. எனக்கு வீட்டுக்கு வந்தோன்னே ஆசிர் இந்த மாதிரி welcome பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
முதல்லலாம் நான் கொஞ்சம் கோவப்படுவேன், ஏன்டா வந்தோன்னு டிஸ்டர்ப் பண்ணுற அப்படின்ட்டு. பட் அதை என்ஜாய் பண்ணி அவனோட அன்பை காமிக்கிறான். நம்மளை யாராவது வீட்டில் நம்ம வந்ததை கண்டுக்கிட்டாங்களா, நம்மளையும் ஒரு ஆளுன்னு மதிச்சு அவன் ஃபுல் எனர்ஜி போடுவான், குதிப்பான், ஜம்ப் பண்ணுவான், அப்படியே உடம்பு வளைப்பான். இவ்வளோ மெனக்கெடுறானேன்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு வந்தாலே 5-10 நிமிஷம் ஆசீர்வாதத்துக்காக டெடிக்கேட்டடாக நான் வந்து செலவு பண்ணிடுறது. அது எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பினஸ் கொடுக்குது. ஸோ இன்றைக்கி சார் ரொம்ப குஷி ஆகிட்டாராட்டிருக்குது. ஏறி என்னோட தோல்லெல்லாம் படுத்துக்கிட்டான் ரொம்ப நேரம். உண்மையிலே அவன் வந்து பார்த்திங்கன்னா பேச தான் முடியல. பட் அவன் வந்து என்னன்னு தெரில, ரொம்ப நேரம் இன்னைக்கு படுத்திருந்தான். நானும் சரி படுத்துக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, லைக் பண்ணாமல் விட்டுறாதீங்க. அதே மாதிரி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for watching.